வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, சினிமா ரசிகர்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 2023 இந்த ஒரு வருஷம் நிறைய கலைஞர்களுக்கு நிறைய நம்பிக்கைகளை கொடுத்துருக்கு. சில கலைஞர்கள் ஃபீல்டை விட்டு போகிறதுக்கும் காரணமாக அமைஞ்சிருக்கு. அதில் மாற்று கருத்தே இல்லை. சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து சொல்லிட்டு இருக்கேங்க. நிறைய நல்ல படங்களை இந்த வருஷம் நம்ம பார்த்துருக்கோம். அதுலேயும் குறிப்பிட்டு சில படங்கள் இன்ன வரைக்கும் நம்ம மறக்காமல் இருந்துகிட்டு இருக்கோம். வா நாம ஒரு படம் அப்படின்னு நாம் அந்த படத்தை பற்றி நினைக்கும் போது அப்படி அந்த பசுமையான நினைவுகளுக்கு ட்ராவல் பண்ணிட்டு வந்துடுவோம். ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள அந்த படத்தை நம்ம தேட்டரில் பார்த்துருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த தாக்கம் நம்மளுக்கு தொற்றிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாம் அக்குமுலேட் பண்ணி தான் எதிர்பார்ப்புகள், வசூல், ஜனரஞ்சகம், மேக்கிங், கோர் பிளாட்டு, அந்த படத்தோட கதை இருக்குல்ல அது சார்ந்த கோர் பிளாட்டு, இதையெல்லாம் சேர்த்து ஆகச்சிறந்த படங்கள் 10 தமிழ் படங்கள் எது எது இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதில்ல, இதை பற்றின முழுமையான பட்டியலை தான் பார்க்க போகிறோம். நாம் நிறைய படங்கள் சார்ந்து ரிவ்யூ பண்ணுறோம். இதுக்கெல்லாம் மேலே டீகோடம் பண்ணிட்டு இருக்கோம். இந்தந்த ஃப்ரேம்ஸில் இந்தந்த விஷயங்கள் டிரெக்டர் எதுக்காக வச்சிருக்காரு, இந்த காட்சிகள் எதுக்காக சித்தரிச்சிருக்காருன்னு அது சார்ந்து நிறைய விளக்கங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் சேர்த்து தான் இந்த 10 படங்களை நான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த பட்டியலில் எந்தெந்த படங்கள் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்கு இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த பட்டியலில் 10வது இடத்த பிடிச்சிருக்க படம் Good Night. Bro, Good Night படம் சூப்பராக இருக்குமே, அதுவே 10ஆ? அப்போ இதுக்கு முன்னாடி இருக்க 9 படங்கள் லெவலில் கேட்டிங்கன்னா இதுதான் மக்களை வெயிட் பண்ணுங்க, 10வது படமே இது. அப்போ இதுக்கு மேலே இருக்க படங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ யோசிச்சு பாருங்க. இந்த Good Night படத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் நம்ம மணிகண்டனை பற்றி தான் முதல்ல சொல்லணும். இப்போ ஒரு ஸ்க்ரீனில் தோன்ற சுமார்னு சொல்லக்கூடிய சோகால் கடவுள் படைப்பில் எல்லாருமே அழகுதான். ஆனால் சில பேர் டேம் பண்ணுறது இந்த பையன் சுமார், அந்த பையன் சூப்பர்னு சொல்லிட்டு வெளி தோற்றத்தை வச்சு. இதில் சுமாரான மூஞ்சி இருக்க எங்களை மாதிரி பசங்க கூட ஹீரோவாக வர முடியும் அப்படின்றத திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணவர் தான் நம்ம மணிகண்டன் அவர்கள். இதுக்கு முன்னாடி இந்த லவ் டுடே படம் மூலமாக பிரதீப் அவர்கள் எந்த அளவுக்கு பேரை சம்பாரிச்சிருந்தாருன்னு பார்த்துருந்தோம். இந்த பையனெல்லாம் நடிக்க வச்சு படம் எடுக்கணுமான்னு சில பேர் கேட்கிற அந்த நேரத்தில் தான் அவர் நானும் ஹீரோவாக பண்ண முடியும்னு காமிச்சு அடிச்சு தூக்கினாப்புல. இவருக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மணிகண்டனை பாராட்டியே ஆகலாங்க. என்ன பர்ஃபார்மன்ஸு! நம்ம பக்கத்து வீடு பையன் போட்டு சினிமா நடிச்சா எப்படி இருக்கும், அந்த ஒரு உணர்வை தான் நமக்கு இவர் கொடுத்திருந்தார். இவரோட நடிப்பை பார்த்து நாமளும் அப்படிதான் எடுத்துக்கிட்டோம். பரவாயில்லையே, நாம ஏதோ படத்தில் நடிக்கிற மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தத்ரூபமாக நடிக்கிறது. அதில் உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் சாப்பிட்ற மாதிரி சீக்வன்ஸ்லாம் நடிக்கிறாங்க ஆக்டர்ஸ் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்க சாப்பிட்டு மென்று முழுங்கலாம் மாட்டாங்க. அப்படியே கொஞ்சம் மேலோட்டமாக எடுத்து ஒரு 2 பறிக்கை என்னமோ அப்படி தள்ளிட்டு அரைக்கிறது இல்லைன்னா அது கூட போகாமல் சும்மா வாயை மெல்றதுன்னு இருப்பாங்க. ஆனால் இந்த Good Night படத்தில் பார்த்துருப்பீங்க, இவர் அந்த ஹீரோயின் கூட உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி ஷாட் வரும். அங்கே ஒரு ரியலிஸ்டிக்காக சாப்பிட்டு தள்ளிக்கிட்டு இருப்பாப்புல. பார்க்குற நமக்கு ஓகே உண்மையிலே சாப்பிட்டு தான் பேசுகிறாங்க அப்படின்னு நம்மளை கன்வின்ஸ் பண்ணிடுவார். இது நான் உதாரணத்துக்கு மட்டும் சொல்கிறேன். இது போல் பல காட்சிகளை சொல்லலாம். எந்த அளவுக்கு 100% அவுட்டை கொடுத்து நடிக்க முடியுன்றதை ஜஸ்ட் யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கவர் தான் மணிகண்டன். அண்ட் இவரை தாண்டி இந்த படத்தை நடித்த அந்த ஹீரோயின், இவங்களை பார்க்குறப்ப ச்சே ரொம்ப அமைதியான பொண்ணுல அப்படின்ற லுக்கை இவங்க பேசுறதுக்கு முன்னாடி நாம புரிஞ்சுப்போம், அந்த அளவுக்கு இருக்கும். அண்ட் இவங்களெல்லாம் தாண்டி இந்த படத்தோட இயக்குனர் கேப்டன் ஆஃப் the ship இந்த படத்தை அவ்வளோ சூப்பராக எடுத்துகிட்டு கொண்டு போயிருப்பாருங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த படம் மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சிறந்த ஜனரஞ்சக படமாக இது மாறுச்சு. அடுத்தபடியாக 9வது இடத்துல Koozhangal. என்ன படங்க! இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் இந்த Koozhangal. ஆஸ்கருக்கு இந்தியாவிலேருந்து நாமினேட் ஆன படம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேறு எதுவுமே நீங்கள் பெருசாக வச்சு பார்க்காதீங்க, இந்த Koozhangal படம் தான் தரமான படம் மக்களே. இந்த வில்லேஜ் சப்ஜெக்ட் சார்ந்து நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க, அது எல்லாத்துலேருந்து அது மாறுபட்டு நிற்கும். ஓ, இப்படியும் வில்லேஜ் சார்ந்து படம் எடுக்க முடியுமான்னு உங்களை யோசிக்க வைக்கும். என்ன ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் இந்த படம். அதுதான் அந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸு. சில பேர் முகம் சுழிக்கவும் காரணமாக அமைஞ்சிருந்துச்சு, சில பேர் தான் சொல்கிறேன். ஆனால் இது ஒரு கலை படமாக பார்த்தீங்கன்னா அப்படியே ரசிப்பீங்க. இந்த ரெண்டு பேர் தாங்க, அப்பா மகன். நடக்கணும் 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 நடந்துக்கிட்டே இருக்கணும் இந்த படம் முடிகிற வரைக்கும். ஆனால் உங்களுக்கு தொய்வே ஏற்படாது. அந்த ட்ராவல் அப்படி காமிச்சிருப்பாங்க. நேரம் இருந்தால் கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். ஏன்னா நிறைய பேரும் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் இது. நம்ம லிஸ்ட்டில் 9வது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த பட்டியலை 8வது இடத்த பிடிச்சிருக்க படம் நம்ம Viduthalai: Part 1. வெற்றிமாறன் அவர்களோட அடுத்த பேர் சொல்ற ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருந்துச்சு. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இவர் ஹீரோ கிடையாது, இவர் தான் ஹீரோ, நம்ம சூர்யா அவர்கள். சூர்யா அவர்களை ப்ரொட்டகனிஸ்டாக போட்டு இப்போ ஏற்பட்ட படத்தை எடுக்க முடியும்னு வெற்றிமாறன் அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க. ஸோ ஒரு படம் ஹிட் ஆகிறதுக்கு நடிகர்கள் மட்டும் காரணம் கிடையாது ராசா, கண்டென்ட் காரணம் அப்படின்றத வெற்றிமாறன் சாரோட ஒவ்வொரு படங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயத்தை இந்த படம் திரும்ப ஒரு முறை தூக்கி பிடிச்சிருக்குங்க. என்ன மாதிரி இந்த மனுஷன் நடிச்சிருக்காரு, உயிரை கொடுத்து நடிக்கிறேன் உயிரை கொடுத்து நடிக்கிறேன்னு சில பேர் சொல்லுவாங்கன்னா நடிகர்கள், இவர் உண்மையிலே செஞ்சிருக்காரு இந்த படத்தில். அதுவும் அந்த ஓட்டு வீடுகள் மேலலாம், ஏன்னா அந்த ஆர்ட் ஒர்க்கை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே மக்கள் வசிக்கிற இடங்களில் போய் எடுத்த படம் அது. ஆக்சுவலாக அங்கே இந்த ஓட்டு வீடுகளாக இருக்கும் பார்த்தீங்களா, ஆர்ட் ஒர்க் பண்ணாத, it means create பண்ணாத அங்கே மக்கள் வசிச்சுட்டு இருக்க அந்த ஓட்டு வீடுகள், அது மேலலாம் ஃபுல்லாக ஓடணும் தாவணும். எவ்வளோ அடி இந்த மனுஷனுக்கு, இதெல்லாம் தாங்கி நடிச்சாப்புல செம பேர் கிடச்சிதுங்க அவருக்கு. விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இவர் ஹீரோ, விடுதலை செகண்ட் பார்ட்டில் இவர் தான் ஹீரோ. பெருமாள் வாதியார் இருக்கார்ல, அவர் நம்ம முழுக்க முழுக்க ப்ரொட்டகனிஸ்டாக பார்க்க போகிறோம். ஆனால் இந்த படம் கொடுத்த தாக்கம் இருக்கு நம்மளுக்கு இன்னும் ஒரு ஆறாத வடுவாக தான் இருந்துகிட்டு இருக்கு. வாச்சாத்தி சம்பவத்தை பற்றிலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை மேலோட்டமாக டச் பண்ணி பல டேரக்டர்ஸை பார்த்துருப்பீங்க. ஆனால் டெப்த்தாக உள்ளே போயிட்டு அதை காட்சியாக விவரிக்கிறதுலாம் வெற்றிமாறன் அவர்களால் மட்டும்தான் முடியும். என்னதான் அந்த டேர்ம் அவர் உள்ளே வைக்கல வாச்சாத்தி சம்பவம்னு சொன்னாலும் நம்மளுக்கு அந்த நிகழ்வுலாம் கண்ணு முன்னாடி வந்து போகும். அந்த அளவு தான் காட்சி அமைப்புகள் இருந்திருக்கும். அதில் இந்த பட்டியலில் 7வது இடத்தை பிடிச்சிருக்க படம் Thunivu. அஜித் சார் படம் அப்படின்னாலே அதுக்கு கிரேஸு ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான படம் தான் இந்த Thunivu படம். இந்த படம் சார்ந்து இந்த மணி ஹெஸ்ட் இருக்குல்ல சீரியஸ், இதை நிறைய பேரும் கம்பேர் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. சில ஹாலிவுட் படங்களோட டச் இருக்கிறதா கூட சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த படத்தோட இயக்குனர் ஹெச் வினோத் இருக்கார்ல, அவர் அஜித் ரசிகர்களுக்கு ஏற்ற ஒரு படமாக இதை கொடுத்துருந்தாருங்க. ஃபேன்ஸால தான் இந்த படம் அந்தளவு மேலே ஹைப்புக்கு போச்சு, ஹிட்டும் அடிச்சுது. இந்த படத்தில் அஜித் சாரோட அந்த ஒரு சர்க்காசமான ஆக்டிங் இருக்குல்ல, இதுவே பயங்கரமாக பேசப்பட்டிருந்துச்சு. அதுவும் கொள்ளையடிக்க வந்த ஒரு இடத்துக்குள்ள அவர் பண்ணுற அட்ராசிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த டான்ஸ் ஆடுறதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சுங்க தேட்டரில் பார்க்குறப்ப கூஸ் பம்பா. அப்பேற்பட்ட Thunivu படம் இந்த லிஸ்ட்டில் 7வது இடத்த பிடிச்சிருக்கு.
அடுத்த ஆறாவது இடத்தை பிடிச்ச படம் Por Thozhil. இந்த வருஷத்தோட மிகச்சிறந்த படங்களை நம்ம தவிர்க்கவே முடியாத படம்னு பார்த்தீங்கன்னா Por Thozhil தான். பட்ஜெட் பெருசாக கிடையாதுங்க. ஆனால் அந்த படத்தை டிரெக்டர் எடுத்துருப்பார் பாருங்க. எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, இதுவரை காலமும் ஹீரோஸை மட்டுமே பேஸ் பண்ணி இது நல்ல படம், இது சரியில்லாத படம் நம்ம முடிவு பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இப்போ எப்படி காலம் அப்படியே மாறுதில்ல, டேரக்டர்ஸை பேஸ் பண்ணி முடிவு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா நம்ம தேட்டருக்கு போகிறதுக்கு உந்துகோலாக இருக்கிறது இதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஹீரோவோட படம்னு. ஆனால் இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம், எந்த டேரக்டரோட படம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஆரோக்கியமான வளர்ச்சி. யாரு கண்டா இன்னும் 2-3 வருஷங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸ் வாசல்களில் ஹீரோஸ்க்கு கட் அவுட் வைக்கிறாங்களே, அதுக்கு பதிலாக டேரக்டர்ஸ்க்கு இதுக்கப்புறம் கட் அவுட் வைப்பாங்க போல இருக்கு. ஆல்ரெடி நான் சொல்கிற விஷயம் ஒரு சில இடங்கள் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஃபியூச்சரில் இன்னும் பெருசாக மாறும் போல இருக்கு. ஆனால் கட் அவுட்டே வைக்கக்கூடாதுன்ற கோரிக்கை ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, இந்த Por Thozhil படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அசோக் செல்வன் அவர்களாக இருக்கட்டும், சரத்குமார் சார் அவர்களாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேரையும் தாண்டி மிக முக்கியமான ஹீரோவாக நாம் பார்க்க வேண்டியது இந்த படத்தோட டைரக்டர் தாங்க, விக்னேஷ் அவர்களை. என்ன படைப்பை கொடுத்துருக்காரு, அப்படியே அந்த சீட்டோட நுனியிலே வச்சிருப்பார் நம்மள. அதுல இந்த படத்தில் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் ஒன்று வரும். அதாவது ஒரு ரயில் கிராசிங் இருக்கும். அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு காரில் சரத்பாபு அவர்கள் அமர்ந்திருப்பாங்க. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரத் சார் வெயிட் பண்ணிட்டு இருப்பார் காரில். ஒரு பெரிய லென்த்தியான சீக்வன்ஸ் அங்கே போய் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஆனால் போர் அடிக்காது, என்ன நடக்க போதாங்க அப்படின்னு நம்மளை பத்திரத்திலே வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கோங்க. சூப்பராக இருக்கும் அந்த காட்சி. அவங்க அப்படி கம்போஸ் பண்ண விதங்கள்லாம். டேரக்டர் இந்த இடத்துல நின்னாப்ல இதுதான் என்னோட படம்ன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் படங்க. ஆனால் மொதல் படம் மாதிரி உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. ரிசர்ச் ஒர்க் அந்தளவு பண்ணியிருக்காரு. நம்ம ஸ்டுடியோ கூட அவர் அடிச்சு நம்ம இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அப்போ அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார் இந்த ஃபில்ம் மேக்கிங் ப்ராசஸ் பற்றிலாம். அதெல்லாம் கேட்குறப்ப அவ்வளோ லேர்னிங்காக இருந்துச்சு. அப்பேற்பட்ட இந்த படம் ஒர்த்து மக்களே. இப்படியும் போலீஸ் ஸ்டோரியை காட்டலாமான்ற மாதிரி தான் ஒரு ப்ரொஜெக்ஷனையே நமக்கு ஏற்படுத்தியிருப்பாங்க. செகண்ட் பார்ட்டுக்கு லீடும் இருக்குது, பார்க்கலாம் அது வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. ரைட்டு, அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்க படம் Leo. லியோன்னதும் உங்களுக்கு Vijay sir, Lokesh Kanagaraj sir, Anirudh sir, இவங்களுக்கு அடுத்தபடி ஞாபகம் வரதா MaayaM Studios தான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வீடியோஸ் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஏன்னா சாதாரண விஷயமாங்க ஒரு மல்டி ஸ்டார் மூவியை கொண்டு வரதெல்லாம், அதுவும் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் LCU கீழே இந்த படம் வருதா இல்லையான்னு பெரிய டிபேட் போயிட்டு இருந்துச்சு. நாம அப்பயே அசியூம் பண்ணோம் கண்டிப்பாக LCU கீழே தான் ஃபாலோ ஆகுதுன்னு. அதே போல தான் படம் LCU கீழே வந்துச்சு. படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, ஹியூஜிங்க. எனக்கு என்னன்னா லோகேஷ் அவர்களோட முந்தைய படங்கள் இருக்குல்ல, அது வராமல் இந்த படம் டைரெக்டாக வந்துருந்துச்சு அப்படின்னா படம் செம ஹிட் அடிச்சிருக்கும். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு ஏறுதோ அந்த அளவுக்கு இந்த படத்தை கிரியேட் பண்ணுற ப்ராசஸ் இருக்குல்ல, அதுவும் அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கணும். அங்கே மட்டும்தான் லேக் ஆச்சுங்க. ஸோ அதனால தான் எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணலன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படம் சார்ந்து கலவையான விமர்சனங்கள் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. டு பி ஃப்ராங்க், எங்களுக்கு படம் ரொம்ப பிடிச்சது, பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணோம். பட் எதிர்பார்ப்புகளோடு நம்ம தேட்டருக்கு போகிறோம் அப்படின்னா ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். அது இந்த வருஷத்துல நம்ம பார்த்துருந்தோம். இந்த வருஷத்தோட ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான படம் மட்டும் அது கிடையாதுங்க. நீங்கள் தமிழ் சினிமா வரலாறு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த படம் மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வேறு எந்த படத்துக்குமே இல்லை. அவ்வளோ ஹியூஜ் எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா ஒரு பக்கம் விஜய் சாருக்காக, இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜுக்காக, இதெல்லாம் தாண்டி எல்சியூன்ற அந்த ஒரு கான்செப்ட் உள்ள கொண்டு வந்தாலும் லோக்கி, அதுக்காக இதெல்லாம் சேர்ந்து தான் படத்துக்கு சரியான ஹைப்பை கிரியேட் பண்ணிச்சு. கடைசி இந்த ஹைப்பே இந்த படத்துக்கு சின்ன மைனஸாக மாறி இருந்துச்சு. ஓகே, நம்ம பட்டியலில் 4வது இடத்தை பிடிச்சிருக்க படம் Mark Antony. ப்ரோ, Leo க்கு மேலே அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மை உங்களுக்கே புரியும். ஹானஸ்ட்டாக நம்ம இந்த பட்டியலை ரெடி பண்ணியிருக்கோம், அதனால தான் நான் ஓப்பனாக சொல்கிறது. என்ன படங்க இது, ஆதிக்கு இப்படிலாம் படம் எடுப்பாரா அப்படின்னு நம்மளுக்கு காமிச்ச ஒரு படம் இது. ஏன்னா ஆதிக் அவர்களுக்கு ஒரு முத்திரை விழுந்துருந்துச்சு, உங்களுக்கே தெரியும் என்னென்ன சொன்னாங்க அவரை, ஒரு சில டேர்ம்லாம் வச்சு அவரை அழைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கட் பண்ணி பார்த்தீங்கன்னா பிரபு சாருக்கு மருமகனாக மாறிட்டாப்ல நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். அவர் எடுத்த படம் தான் அந்த Mark Antony. சூப்பராக எடுத்திருக்காருங்க. மேக்கிங் வைஸ் படம் பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அஜித் சாரோட ஒரு அடுத்த ப்ராஜெக்டில் இணைவு இருக்கிறத ஒரு தகவல் வெளியாயிட்டு இருந்த டைமில் தான் இந்த படம் சார்ந்த ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், ஆதிக் அவர்களோட நேர்காணல்களாக இருக்கட்டும், அஜித் சாரோட பேர் ஒரு வாலண்டியராக முன் வச்சுட்டே இருந்தார். அவ்வளோ எதுக்கு இந்த படத்துலேயே அஜித் சாரை பற்றி ஒரு டைலாக் ஒன்று வரும், தேட்டரில் கிளாப்ஸ் பறந்த டைலாகாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் ஆதிக் அவர்களும் அஜித் அவர்களும் சேருவாங்களான்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. சேரட்டும், ஏன்னா நல்ல டேரக்டர்னு ஆதிக் அவர்கள் பேர் எடுத்துறாங்க, அஜித் அவர்கள் வாய்ப்பு கொடுக்குறாருன்னா அது சிறப்பான சம்பவமாக இருக்கும். இந்த படம் டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி வந்த ஒரு படம். அதுலேயும் ஃபோன் மூலமாக டைம் ட்ராவல் அப்படின்ற கான்செப்ட் நம்ம விபி அவர்களும் சிம்பு அவர்களும் சேர்ந்து பண்ணியிருந்தாங்களா மாநாடு படம். அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்க காரணமே இப்போ ஏற்பட்ட ஒரு கன்ஃபியூஸான கான்செப்ட். அதை தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக ஈஸியாக கொடுத்தீங்களா, அதுதான் படத்தோட வெற்றின்னு எல்லாருமே கொண்டாடினாங்க. அதே மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இவங்க இதில் கொண்டு வந்தாங்க. ஆனால் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பிசிறு தட்டினாலும் ஆடியன்ஸ் குழம்பிடுவாங்க. ஏன்னா டைம் ட்ராவல் அப்படின்றது உச்சகட்ட குழப்பத்துக்குரிய ஒரு கான்செப்ட்டுங்க. ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியிலேயே அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இந்த ஜானரா அவங்க கை வைப்பாங்க. அப்பேற்பட்ட ஜான்ரால கை வச்சு ஹிட் அடித்த படம் தான் அப்போ மாநாடு, இப்போ Mark Antony. இந்த படத்தில் விஷால் சார் இருக்கார்ல, இவரை விடவும் பர்ஃபார்மன்ஸில் பட்டையை கலப்பினது தான் வழக்கம் போல் நம்ம நடிப்பு அரக்க எஸ்.ஜே. சூர்யா அவர்கள். அதில் கூட பர்டிகுலராக சீக்வன்ஸ் ஒன்று வரும், இப்போ கூட மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதாவது ஆண்டனிக்கு அவங்க பையன் ஒரே ஒரு கால் தான் பண்ணான், ஆனால் நான் உனக்கு 3 கால் பண்ணேன்னு ஒரு டயலாக் ஒன்று வந்து விடுங்க. அப்போ தியேட்டரில் சிரிக்காத ஒருத்தரை கூட நீங்கள் பார்க்க முடியாது. அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த டயலாக் ரொம்ப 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 ஆப்டாக இருந்துச்சு. அதுவும் சில்க் ஸ்மிதா அவர்கள் சார்ந்த கேமியோன்னு சொல்லிட்டு அந்த காட்சிக்கும் தியேட்டரில் கிளாப்ஸ் பறந்துச்சு பாருங்க. இப்படி நிறைய எலிமெண்ட்ஸ் உள்ளே வச்சிருந்தாங்க. நல்ல கமர்ஷியல் மசாலா தூவுனாங்க. அது எங்கேயாச்சும் கொஞ்சம் பிசு தட்டினா கூட ஹிட் அடிச்சிருக்காது. ஆனால் இந்த படம் பர்ஃபெக்டாக இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து எடுக்கப்பட்ட படம் பிளாக் பஸ்டர். மூணாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் Chithha. இந்த படம் நான் ரொம்ப தாமதமாக தான் பார்த்தேன், நான் ஒத்துக்கிறேன். ஆரம்பத்தில் நான் பார்க்கல, கொஞ்சம் நேரம் இல்லைன்றதுனால கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஆற அமர்ந்து பார்த்தேங்க. படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு இம்பேக்ட் பெருசாக கிரியேட் ஆச்சு. ஒரு சில படங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சில நாட்கள் தூங்க முடியாது. இதை நான் ஏதோ எக்ஸாஜரேட் பண்ணுற மாதிரி சில பேர் தெரியலாம், ஆனால் உண்மை இதுதான். உதாரணத்துக்கு மைனா படத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த படம் பார்த்து பல பேர் தூக்கத்தை இழந்தாங்க அந்த கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ்லாம் பார்த்து. இந்த வகையில் அசுரன் படம் பார்த்தீங்கனாலும் அந்த தாக்கம் இருக்கும். இது மாதிரி சில படங்களை நீங்கள் விரல் விட்டு சொல்லிட்டே போகலாம். அந்த வகையில் அந்த ஒரு படம் தான் Chithha. இதில் என்னன்னா போக்சோ பற்றி ரொம்ப பெரிய அளவுக்கு விழிப்புணர்வை கொடுத்த ஒரு படம் இந்த Chithha. ஒரு சில சீக்வன்ஸ்லாம் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கூட, it means director கொஞ்சம் அந்த சீனை மாற்றி இருந்தா கூட ராம முகம் சுழிக்கிற மாதிரி அந்த காட்சிகள் அமைஞ்சிட்டு இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த குழந்தைய ஒருத்தர் கடத்திட்டு போயிடுவான். அந்த கடத்திட்டு போனவன் அவன் வந்து ஆட்டோகனிஸ்டாக வந்திருப்பான். அவன் ஒரு கடையில் போயிட்டு சில பொருட்களை வாங்குவான். வாங்குறப்ப ஒரு வேஸ்லினை சேர்த்து வாங்கியிருப்பான். இது ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு படத்தில் எங்கேயுமே குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு மறைமுகமாக புரிஞ்சிடும். குழந்தைய கடத்தி வச்சிருக்கான், வேஸ்லின் வாங்குறான் அப்படின்னா ஓகே இது போல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல தான் எந்தெந்த இடங்களை டெப்த்தாக சொல்லணுமோ அந்த இடத்த டெப்த்தாகவும், எது எதெல்லாம் மேலோட்டமாக சொன்னால் போதுமோ ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் ஆகும் நம்புறாங்களோ அந்த இடத்த மேலோட்டமாக சொல்லியிருப்பாங்க. நான் சொல்றது ஒரு உதாரணம். இது மாதிரி இந்த படத்தில் பல உதாரணங்கள் இருக்குது. அண்ட் நம்ம சித்தார்த் அவர்களோட நடிப்பு இருக்குல்ல, இந்த நடிப்பு திறனை அடுத்த லெவலில் நம்ம பார்க்குற மாதிரி தான் இந்த படத்தோட பர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சிருந்துச்சு. எமோஷனல் சீன்லாம் மனுஷன் பிச்சிட்டாருங்க. இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு போகும்போது தான் அந்த கர்நாடகாவில் நடந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காவிரி விஷயம் பெருசாக போகும்போது இந்த நெகட்டிவ் பேரியர்ஸ்லாம் தாண்டி வந்த படம் தான் Chithha. சரியான படம் மக்களே, கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். அப்பேற்பட்ட படம். இந்த படம் பார்த்து முடித்த பிற்பாடு உங்கள் வீட்டில் குழந்தைங்க வளர்ந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா அவங்க மேலே உங்களுக்கு ஸ்பெஷல் கேர் இன்னும் அதிகமாகும். குழந்தைங்களால ஏற்கனவே கேர் அதிகம், இன்னும் அதிகமாகும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் குழந்தைங்களோட வாழ்வியல் சார்ந்து புரிய ஆரம்பிக்கும். இந்த படத்தோட டைரக்டர் இருக்கார்ல, சரியான ஃபியூச்சர் இருக்க மக்களே, மாற்று கருத்து இல்லை, மார்க் my words. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் சினிமா தனத்தை எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிட்டு தத்ரூபமாக பல விஷயங்களை கொடுத்துருப்பாரு. நமக்கு சினிமாத்தனமாக அதை பார்க்க நேரிட்டாலும் நம்ம அந்த மைண்டுக்கே போக மாட்டோம், ஏதோ ரியலாக நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாருங்க. இன்னும் உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால், ஒரு ஆட்டோவில் அந்த குழந்தைய அந்த வில்லன் கூட்டு வந்துட்டு இருப்பான். அப்போ அந்த ஆட்டோவில் ஒரு அம்மா இருப்பாங்க. அந்த அம்மா கேரக்டரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க பாருங்க. குழந்தை இது போல் அடிபட்டிருக்க உடம்பெல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல சொல்லிட்டு அவங்க போலீஸ்கிட்ட போயிட்டு சொல்லி அங்கே தான் கதையே அப்படியே மாறும். அந்த அம்மா மட்டும் அந்த இடத்துல அப்படி பிஹேவ் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா படம் அப்படி நெகட்டிவாக முடிஞ்சிருக்க மாதிரி நமக்கே ப்ரொஜெக்ஷன் ஏற்படும். அந்த கேரக்டர் இப்போ இருக்க மனசுல நிற்குதுங்க. என்ன ஹார்ட்லி ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு தான் அந்த காட்சியாக இருக்கும் மொத்தமாக. ஆனால் அந்த படத்தில் ப்ரொட்டகனிஸ்டாக பண்ணியிருந்த இவரை காட்டிலும் அந்த அம்மா கேரக்டர் இன்னும் மனசுல நின்றுக்கிட்டு இருக்கு. இப்படி சின்ன சின்ன கேரக்டர்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸை கொடுத்து அந்த டேரக்டர் வடிவமைச்சிருப்பாரு. இதுதான் அந்த Chithha படத்தோட மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். நம்ம பட்டியலில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் Ayothi. நிறைய பணத்தை செலவு பண்ணி எடுத்தா மட்டும் தான் படத்தை ஹிட்டு கொடுக்க முடியுமா என்ன? அதைத்தான் எல்லாருமே தூக்கி கொண்டாடிங்களா என்ன? என்னால் இவ்வளோ தான் கிடைக்கிற பட்ஜெட் வச்சு படம் பண்ண முடியும், அந்த படத்தை சிறப்பாக கொடுக்க முடியுன்ற மாதிரி தான் இந்த அட்டம்ப்ட்டுங்க. சும்மா சொல்லக்கூடாது மக்களே, ஒர்த்து மூவி இந்த வருஷத்தில். ஏன்னா நம்ம பட்டியலில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்குன்னா அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வேர்த்தான படம்னு சொல்லிட்டு. இந்த மத நல்லிணக்கம் இருக்குல்ல, அது சார்ந்து இந்த படத்தை விட வேற எந்த படமும் பெருசாக பேச முடியாது. அதுவும் படத்தோட ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் இந்த மத நல்லிணக்கம் சார்ந்து பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. கிளைமேக்ஸில் ஒரு ஹக்கு சீன் வரும், முடிஞ்சு போயிடுச்சு அங்கேயே. இதுதான் மத நல்லிணக்கம்னு நாமளே புரிஞ்சுப்போம். அந்த ஒரு சீனில் முடிச்சிருப்பாருங்க டைரக்டர். ஆரம்பத்தில் நம்மளுக்கு கொடுத்த அந்த ஹை இருக்குல்ல, அதை அந்த பாயிண்ட்டை நிறுத்தவே தான் நமக்கு அந்த கருத்து அப்படி உடஞ்சுது. கரெக்ட் இல்லை? எதுக்கு இந்த காலத்தில் மதம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பிரிஞ்சுக்கிட்டு எல்லா சகோதரத்துவமாக ஒன்றா இருக்கலான்ட்டு இந்த ஒரு பெரிய தாட்டை இந்த படத்தோட கிளைமேக்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்கும். இந்த படத்தோட மேக்கிங் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நிறையலாம் செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மைதான், அதிகமாக செலவுலாம் இல்லை. ஆனால் நீங்கள் 1000 கோடி ரூபாய் செலவு பண்ணி எடுத்திருந்தாலும் கூட இந்த படம் கொடுத்த அந்த ஒரு தாக்கம் இருக்குல்ல, அதை அந்த பெரிய பட்ஜெட்டில் உருவாகிற படம் கூட கொடுக்காது. அப்பேற்பட்ட படம் இது. இதுலேயே ஸ்பெசிஃபிக்காக இந்த கேரக்டர் இருக்குல்ல, இவங்க நடிப்புலாம் வேற லெவலில் இருந்துச்சுங்க. நமக்கே தோணும், ஆமாப்பா நார்த் இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க வந்தாங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க போல இருக்கு, தமிழ்நாட்டில் மாட்டிட்டு தவிக்கும் போது அப்படின்ட்டு அந்த ஒரு படபடப்பை நமக்கு இந்த கேரக்டர் கடத்தி கொண்டு போயிருக்கும். அதுவும் இந்த கேரக்டரை அப்பா கேரக்டர் எதிர்த்து பேசுகிற மாதிரிலாம் ஒரு சில சீக்வன்ஸ் அவங்க நடிச்சிருப்பாங்க, சாப்பிட்டாங்க ஸ்க்ரீனில் அவங்க அப்படி பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் சசிகுமார் சார் சட்டுலாம் நடிக்கிறதுல பேர் போன ஒருத்தர். இவரோட ஆக்டிங் பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, இந்த படத்தில் அவரோட ஆக்டிங் நல்லாவே பேசப்பட்டிருந்துச்சு. இவர் ரொம்ப காலமாக முழுக்க போட்டிருந்தார். இந்த நடிப்புத்துறை சார்ந்து என்னென்ன பஞ்சாயத்துலாம் வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்க முன்னாடி. இவர் நம்பின சில பேர் இவருக்கு பின்னாடி வேலையை பார்த்தது, அதுக்கப்புறம் அவர் மனசு உடஞ்சி போனோம், இதெல்லாம் போயிருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி அவர் ரீஎன்ட்ரி கொடுத்த படம் உண்மையிலேயே ரீஎன்ட்ரி தான், கம்பேக் கொடுத்துருக்காருங்க. இதுக்கப்புறம் நல்ல கதைகளை தேர்வு பண்ணி தொடர்ந்து நடிப்பணும் சசிகுமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த பட்டியலில் நம்பரும் இடத்த வேற எந்த படம் பிடிக்க முடியும்? ஜெயிலர் என்ன படம், இப்போ கூட ஞாபகம் இருக்கு. டிக்கெட்டு கிடைக்காம இங்கே சென்னைக்குள்ளே டிக்கெட்டு கிடைக்காம சென்னை புறநகரை தேடி போயிட்டு மிக மிக அருகில் தான் வண்டி எடுத்துட்டு தேட்டருக்குள்ளே நுழையிறதுக்குள்ள ஒரு வழி ஆகிட்டோங்க. அது ஒரு டென்ட்டு கொட்டா மாதிரி தான். என்ன நம்ம கிராமத்தில் டென்ட்டு கொட்டலாம் இப்போ இருந்துச்சுல, கீழே மண்ணு மேடை போடுவோம், அது ஏன்னா உண்மை நீர் அப்படி துப்பிட்டா மேலே மண்ணை போட்டு மூணு மேலே உட்காந்து படத்தை பார்ப்போம். இங்கே அது மட்டும் தான் கிடையாது, மற்றபடி சீட்டிங்லாம் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ ஏற்பட்ட லெஜெண்டரி தேட்டருக்கு கொண்டு தான் போய் பார்த்தோம். தேட்டர் அப்படி தான் இருந்துச்சு. பட் படம் வேர்த்து. என்ன படம்! ரஜினி சாரோட இமேஜ் இருக்குல்ல, அவரோட பவரை நாங்கள் இந்த இடத்துல பார்த்துருந்தோம், திரும்ப ஒரு முறை பார்த்துருந்தோம். இந்த மனுஷனை வச்சு நீ படம் எடு, 100% அவுட்டு கூட தேவையில்ல, டேரக்டரால் முடிஞ்ச 50% அவுட்டை நீ கொடுத்துரு, கண்டென்ட் வேல்யூ பேஸ் பண்ணி மிச்சம் 50% இந்த மனுஷனோட இமேஜ் போட்டுரும். படம் 100% அவுட்புட்டோடு வெளியே வந்து சக்க போடு போட வசூல் அப்படின்றது நமக்கெல்லாம் நிரூபணம் பண்ணதான் இந்த ஜெயிலர் படம். படத்துக்கு ரஜினி சார் ஒரு ஹீரோனா அனிருத் ப்ரோ அவர்கள் இன்னொரு ஹீரோ. என்ன மியூசிக் அப்பா, அதுவும் இந்த ஹுக்கும் சாங்க்கெல்லாம் ஒரு ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர் லிரிக்ஸ் எழுதுனா அப்படி இருக்கும், அப்படிதான் எழுதியிருப்பாரு சூப்பர் சுப்பு அவர்கள். நாம கூட ஒரு பேட்டி கண்டிருந்தோம். அப்போ ஒரு பல விஷயங்கள் சம்மந்தமாக சொல்லியிருந்தார் அந்த அனுபவங்கள் எல்லாத்தையுமே. அதெல்லாம் கேட்குறப்ப கரெக்டு தான். தாத்தா, அப்பா, பையன், அப்புறம் அவரோட பையனு, இத்தனை தலைமுறையை பார்த்து ரசிக்கிற ஒரு ஹீரோனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். வேற யார் அங்கே ரீப்ளேஸாக இருக்க முடியும்? இவரோட இமேஜ் தான் அந்த படத்தோட மாபெரும் வெற்றிக்கான காரணமாக அமைஞ்சிருந்தது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரஜினி சார் பொதுவாக அவர் நடித்த படங்கள் சார்ந்து செகண்ட் பார்ட்லாம் நடிக்க மாட்டார். நல்லா நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. சில டைரக்டர்ஸ் இவர் அப்ரோச் பண்ணாலும் கூட மறுத்துருவார், செகண்ட்லாம் வேணாங்க, நாமளே நினச்சாலும் அந்த படத்தை திரும்பி நடிக்க முடியாது, வேணான்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ரஜினி சார் மனசு மாறி இருக்கிறதா ஒரு தகவல். It means Jailer 2 எடுக்கப்படலாம்னு ஒரு தகவல் இப்போ இருக்க உளவிட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மைன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. நான் ரிவ்யூ பண்ணதை பேஸ் பண்ணியும் நான் டீகோட் பண்ண விஷயங்களை பேஸ் பண்ணியும் உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டேன். டாப் 10 இந்த வருஷத்துக்கான டாப் 10ன்னு சொல்லிட்டு. இதில் உங்களோட டாப் 10 என்ன? இந்த வருஷத்துல நீங்க ரொம்ப ரசித்த படங்களுக்கான பட்டியல், 10 படங்களுக்கான பட்டியல் நீங்க கொடுக்கறதா இருந்தா அதுல என்னென்ன படங்கள் இடம் பிடிக்கும்? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அந்த வகையில உங்களோட பதில்களுக்காக ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.